நம்ம பீரோவிலேயே விலை மதிப்பா அதிகமான விலையில எடுத்த சேலைன்னா இந்த அஞ்சு சேலை தான். பார்க்கும்போதே அழகா இருக்கு. இதை கட்டுனா இன்னமும் அம்சமா இருக்குமே. அடடா, போனே வந்துருச்சு. ஹலோ, சொல்லுடி. அப்படியா, சரி சரி சரி. நான் சொன்னது கண்டிப்பா நடந்தே தீரும். இன்னைக்கு நடக்காம இருக்காது. நீ ரெடியா கிளம்பி வந்துரு, சரியா? ஆ சரி, அவங்ககிட்டயும் சொல்லிடு. ஆ வச்சிட்றேன். ஆ ஆ சரி சரி சரி, எல்லாம் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ சரி. ஆ அப்பாடா, எப்படியோ நம்ம நினைச்சது மட்டும் நடந்துருச்சுன்னா எம்பிட்டு ஆனந்தமா இருக்கும். ம், இந்த அஞ்சு கலர்ல எதை கட்டினா நல்லா இருக்கும்? மஞ்சள் கலர் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சரி, அதையே கட்டிடுவோம், அதுதான் நல்லா இருக்கும்.
அம்மா அம்மா அம்மா.
அடடே, ஜூலி வந்துட்டாளா? இந்த வரண்டாமா ஜூலி. எம்மாடி, நல்லா இருக்கியா? எப்படிம்மா இருக்கு? என்ன இப்படி துரும்பா இழைச்சு போயிட்ட? ஒழுங்கா சாப்பிடுறது இல்லையா?
அதெல்லாம் ஒழுங்கா தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்பாய்க்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படி இப்படி நீங்க இப்ப எப்படிமா இருக்கு அப்பாய்க்கு?
ஆ, அது ஏதோ இருக்கு. நீ என்னம்மா சாப்பிட்றியோ இல்லையா? இப்படி என்ன உடம்பு இழைச்சு போச்சு? இங்க இருக்கும்போது கூட நல்லா இருந்த.
ஏம்மா அப்பாய்க்கு என்னாச்சுன்னு கேட்டா நீ சும்மா என்னையே பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
ஐயே, வந்தது வராததுமா, என்னை பத்தி கேட்டுறாத, அந்த கிழவிய பத்தியே கேளு.
திடுதிப்புன்னு உன்னைய பார்க்கணுன்றாங்க, உடம்பு முடியாம படுத்த படுக்கையா கிடக்குறாங்கன்னு சொன்னோனே நான் என்னமாச்சோ ஏதோ சொல்லிட்டு ஓடி வந்து நீ என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க?
ம் ம்
சரி அப்பா எங்க? அப்பா எங்க? எல்லாம் ரெண்டு பேரும் எங்க போனாங்க?
அது வந்து அது பொறுமையா இரு. நீ முதல்ல போயிட்டு குளிச்சுட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு பொறுமையா பேசிக்கலாம்.
ஏம்மா நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
ஐயையே, என்னடி பொறுமையா இரு, சொல்றேன். அம்மா சொல்லாம எங்க போறேன்? முதல்ல போய் குளிச்சுட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவ. அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம்.
இந்த அம்மாவுக்கு என்னதான் ஆச்சு? திடீர்னு போன பண்ணி அப்பாய்க்கு உடம்பு முடியல உன்னைய பார்க்கணும்னுச்சு. வந்து அதை பத்தி பேசாம வேற எல்லாத்தையும் பத்தி பேசிட்டு இருக்கு. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே. இத்தனை நாள் நான் வேற ஊர் பக்கமே வராம இருந்தேன். அதனால வர வைக்கிறதுக்கு எதுவும் எங்க அம்மா போய் சொன்னுச்சா? இல்ல நிஜமாவே அப்பாய்க்கு உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில எதுவும் சீரியஸா இருக்காங்களா? ஒண்ணுமே புரியலையே. என்ன மாமா போன மாதிரி அப்படியே வந்து பதுங்கி பதுங்கி உட்கார்றீங்க?
நீ படிச்சுக்கிட்டு இருந்தியா, தான் உன்னைய எது தொந்தரவு பண்ணணும்ட்டு அப்படியே உக்காந்துட்டேன்.
சரி சரி.
மகா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்கிட்டயா? என்னது?
அது அது வந்து என்னன்னா,
விசேஷத்துக்கு எடுத்துகிட்டு போன ஒரு சேலையே இந்த மகா பையிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதையும் எடுத்து போட்டிருந்தா துவைச்சிருக்கலாம். சரி, அந்த துணியும் வாங்கிட்டு வந்து துவைச்சி போடுவோம். என்னன்னு சொல்லுங்க மாமா.
அது அது வந்து மகா, நேத்து எங்க அக்கா வீட்டுல போய் நீ துணியெல்லாம் துவைச்சு அலசி கொடுத்தியா?
ஓ, இங்கே தான் இருக்காங்களா? சரி, சேலையை வாங்கிட்டு போவோம். ஆமா, அண்ணி வீட்டில் போய் துணியெல்லாம் அலசி கொடுத்தேன். அதனால என்ன போ?
நீ எதுக்கு அங்க போய் அந்த வேலையில செஞ்சு கொடுத்துட்டு இருக்க? எங்க அக்கா இங்க வந்து எல்லா வேலையும் பாக்குதா வைக்குதா? அது குடும்பம்னா முக்கியம்ட்டு அது இருக்குது. நீ மட்டும் எதுக்கு போய் அங்க மாங்க மாங்கன்னு வேலை செய்யற? உன் வேலையை பார்த்துட்டு உன்னால இருக்க முடியாதா?
என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க? அவங்க மட்டும் யாரு? என்னோட அண்ணி. அந்த குடும்பமும் நம்ம குடும்பம் தானே.
எங்க அக்கா இன்னைக்கு வளகாப்புல வச்சு என்னென்ன பேச்சு உன்னை பேசுனுச்சு, அது மட்டுமா அன்னைக்கு சொல்லாம கொள்ளாம வந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எதுக்கு ஓடி ஓடி போய் செய்யறன்ற?
ஷோ, இதுக்கு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டமாமா? இதுல என்ன, அதுவும் நம்ம குடும்பம் தானே. நீங்க என்ன சொன்னீங்க? கல்யாணம் ஆகி இங்கே நான் வந்துட்டு நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு பேச ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? எங்க அக்கா எனக்கு எல்லாமே இருந்துச்சு, எங்க அக்காவுக்காக நம்ம தான் எல்லாம் பார்க்கணும் வைக்கணும், நம்ம வீட்டில் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் சரி எடுக்கலினாலும் சரி நீ தான் அதுக்காக விட்டு கொடுக்கணும் அப்படி இப்படி. நீங்க இப்போ என்ன மாற்றி பேசுறீங்க?
அப்ப இருந்த அக்கா வேற, இப்ப இருந்த அக்கா வேற. இப்ப இருக்கிறது சுயநலவாதி.
எந்த நலவாதியும் கிடையாதுங்க. நம்ம ஒன்றா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டதே அவங்க தான். நமக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியும்.
என்ன சொல்ற?
மாமா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கதிரை விரும்பினது உங்களுக்கு தெரியும். உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த விஷயம் எல்லாமே மங்கம்மா அம்மாவுக்கு எப்படியோ தெரிஞ்சு போச்சு. அவங்க எப்படியாவது பிரச்சனை பண்ணி என்னை இந்த வீட்டிலேருந்து அனுப்பணும்னு சொல்லி அத்தை கிட்ட சொன்னாங்க. அத்தை அதை அப்படியே அண்ணிக்கிட்ட சொன்னாங்க. நான் கூட நினச்சேன் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு, எங்கள் அம்மா கூட நானும் இங்கேருந்து போயிடுவணும்னு. ஆனால் அண்ணி அந்த இடத்துல என்ன தெரியுமா பண்ணாங்க? அத்தை கிட்ட போய் எனக்காக பேசினாங்க. அம்மா, இந்த தப்பு எல்லாமே காரணமே லிங்க மாமாதாம்மா. மகாவுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவள் பாவம்மா, அவளை நம்ம என்னைக்கும் தப்பாக நினச்சிடக்கூடாது. இந்த வயசில் எல்லாத்துக்குமே வர ஒரு விஷயம்தான். அதுக்காக அவளை தப்பாக நினச்சி வீட்டை விட்டு அனுப்பக்கூடாதுமா. நம்ம வீட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷம்மா, அப்படி இப்படின்னு அண்ணி என்னைய எவ்வளோ பெருமையாக பேசினாங்க தெரியுமா? அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் என்னை வெறுத்துருவீங்கன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாமல் மறைச்சி இவ்வளோ நாள் கொண்டு வந்தாங்க. அவங்க நினச்சிருந்தா என்னைக்காவது கோபத்துலேயோ தாபத்துலேயோ இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தை மட்டும் யார்கிட்டயுமே சொல்லாமல் இன்ன வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே தான் வச்சிருக்காங்க. இப்படியாப்பட்டவங்களுக்கு நான் செய்யறதுல எந்த தப்புமே இல்லையே மாமா. நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு முக்கியமோ அவ அங்களும் அந்த அளவுக்கு எனக்கு முக்கியம்தான் மாமா.
மகா, அப்போ வீட்டுல அம்மாவுக்கு அக்காவுக்கு இந்த விஷயம் தெரியுமா?
எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும் மாமா. ஆனால் யாருமே நம்ம கிட்ட அந்த விஷயத்தை பற்றி கேட்கவே இல்லை. இதுவே ஒரு மற்ற குடும்பமாக இருந்துச்சுன்னா என்னை எவ்வளோ கேவலமாக நினச்சிருப்பாங்க தெரியுமா? இந்த விஷயம் தெரிஞ்சோடனே என்னை துரத்தி கூட விட்டுருப்பாங்க. ஆனால் அவங்க யாருமே அப்படி நினைக்கல மாமா. இப்படியாப்பட்ட குடும்பத்துக்கு நான் எப்படி மாமா துரோகம் நினைக்க முடியும்? அதனால தான் அவங்க என்ன பேசினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எல்லாத்தையும் நான் பொறுத்து போறேன் மாமா. மகா, அண்ணி, மகா மன்னிச்சிருடா, என்ன மன்னிச்சிரு. ஐயோ அண்ணி, நீங்க எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? இல்லை மகா, என்னை விட வயசுல நீ சின்னவதான். ஆனா உனக்கு இருக்கிற பக்குவமும் பணிவும் அறிவும் எனக்கு இல்லை. என்னதான் இருந்தாலும் நான் படிக்காத முட்டாள் தானே. இப்பதான் புரியுது, ஒரு அறிவும் இல்லாம நான் ஏதோ புரியாம புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். மன்னிச்சிருமா. ஏதோ அவங்க பண்ணின தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? ஆனா நீ என் குடும்பத்துக்காக எல்லா இடத்துலயும் நீ நல்லதை செஞ்சிருக்க. ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்காம மன்னிச்சிரு அண்ணி. நான் என்ன அண்ணி பண்ணிட்டேன் பெருசா? நீங்க எனக்கு பண்ணாத விடவா? நீங்க வேற ஒருத்தர் உங்க இடத்துல இருந்திருந்தா இன்னைக்கு என்னென்னமோ பண்ணிருக்கலாம். வீட்டுல பெரிய பிரச்சனையும் ஆகிருக்கலாம். ஆனா நீங்க அன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஒரு நிமிஷத்துல முடிவு கட்டினீங்க. அது மட்டுமா, நானும் மாமாவும் சேர்ந்து வாழணுன்றதுக்காக ஊருக்கு அங்க இங்கன்னு கூட்டிட்டு போறதா இருக்கட்டும், எங்க ரெண்டு பேத்துக்காகவும் எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்கீங்க. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தானே அண்ணி இப்படி மாறினீங்க. அதனால என்ன அண்ணி? இல்லை மகா, நான் அப்படியெல்லாம் யோசிச்சிருக்க கூடாதுதான். அவங்கெல்லாம் பணக்காரவங்களா இருக்காங்க. உங்க சொந்த பந்தத்துல உள்ளவங்க எல்லாருமே பணக்காரவங்களா இருக்காங்க. நாங்க இல்லாதப்பட்டவங்களா? என் தம்பி ஏளனமா பேசுறாங்க, என்னன்னு ஏளனமா பேசுவோம். எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நான் அப்படி பேசிட்டேன். மற்றபடி வேற எந்த இதுவும் இல்லை. இனி எல்லாத்தையும் மறந்துடுவோம். எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம எல்லாரும் ஒண்ணு பண்ண முதல்ல மாதிரி சந்தோஷமா இருப்போம்.
இப்படி மன்னிப்பு கேட்ப, அப்புறம் மறுபடியும் மாறுவ. எதுக்கு இந்த வேலை?
டேய் கம்முனு இருடா.
எம்மாடி, இப்ப வேலை செய்யற புது கம்பெனியில எம்புட்டு சம்பளம் தராங்க?
ஷோ, நான் அப்பா எங்கன்னு உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு சும்மா காசை பத்தியே பேசிட்டு இருக்கமா.
ஐயய்ய, வருவாங்க, கொஞ்ச நேரம் பொறு. இப்ப எம்புட்டு சம்பளம் தராங்க?
இப்ப நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தராங்க.
நாப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் தராங்களா? ஆஹா. அப்படியே நிறுத்திறியா? ஐயா, இங்க பாரு யார் வந்திருக்காங்கன்னு. நம்ம ஜூலி. ஜூலி.
அப்பாயி, அப்பா.
ஐயையோ, ரெண்டுங்களும் வந்துருச்சே. ஐயோ, நம்ம பண்ணின வேலையை தெரிஞ்சுதுன்னா அவ்வளோத்த நம்மளை உண்டுலன்னு ஆக்கிருங்களே ரெண்டும்.
எப்படிமா ஜூலி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன்பா. அப்பா எப்படி இருக்கீங்க இப்போ நீங்க?
எம்மாடி ஜூலி, அவங்களே இப்பதான் வெளியே போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். நீ வாமா.
அப்பாயி, நீங்க இப்ப எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன்ல.
ஏதோ உடம்பு சரியில்லை, படுத்து படுக்கை ஆயிட்டீங்க, கடைசியா என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொல்லி அம்மா ஃபோன் பண்ணாங்க. நீங்க இப்படி சொல்றீங்க?
ஐயையோ, போட்டு கொடுத்துட்டாலே. இப்போ ரெண்டும் நம்மளையே குரு குருன்னு பார்க்குதே. இப்போ என்ன பண்ண போதுங்களோ?
பாத்தியா ஐயா, இவ என்ன வேலை பார்த்திருக்கான்னு?
நீங்க சொல்லும் போது கூட தெரியலமா, ஆனா இப்பதானே தெரியுது எம்புட்டு வஞ்சகம்னு.
அப்பாயி, அப்ப உங்களுக்கு ஒன்றும் இல்லையா?
எனக்கு என்னம்மா, இப்ப கூட வே வீட்டு வேலை செய்யணும், பத்து வீட்டுக்கு நான் வேலை செய்வேன். நான் எதுக்கு படுத்த படுக்கை ஆகுறேன்? ஏண்டி, தூணு கணக்கா நான் இருக்கும்போது எதுக்குடி என்னைய போயிட்டு படுத்த படுக்கையா இருக்கேன்னு சொல்லியிருக்க? ஆ? என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க நீ?
ஜூலியை பார்க்கணும்னு தோணுச்சு. அவளை வான்னு சொன்னா வரமாட்டேங்கிறா. அதனால தான் அப்படி சொன்னேன்.
உனக்கு பிள்ளைய பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா உனக்கு உடம்பு சரியில்லை படுத்து படுக்கை ஆயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லு. அதை விட்டுப்புட்டு எதுக்குடி நல்லா இருக்க என்னைய போய் அப்படி சொன்ன?
இங்க பாரு, நீ பண்றது எதுவும் சரியில்லை சொல்லிவிட்டேன்.
ஐயோ, இந்த நேரத்தில் இவ வேற ஃபோன் பண்றாளே.
யாரடி போன்ல?
யாரு போன்ல?
ஜூலிக்கனு அதை வாங்கி எல்லாரும் கேட்குற மாதிரி போடு.
குடுங்கம்மா.
ஜூலி வேணாண்டி.
ஜூலி வாங்கம்மா, அவ ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்கா, நீ வாங்கி அதை போடு எல்லாரும் கேட்குற மாதிரி.
ஏ ஜானகி, கோயில்ல இருந்து மாப்பிள்ளை வீட்ல இருந்து நாங்க எல்லாம் கிளம்பிட்டோம். புள்ளைய ரெடியா கிளப்பி வையி. வந்தோடனே பொண்ணு பாக்குற மாதிரி இருக்கணும்டி. அப்புறம் உன் வீட்டில் உன் வீட்டுக்காரர் இல்லைனாலும் பரவாயில்ல, உன் மாமியார் இல்லைனாலும் பரவாயில்ல, புள்ளைய மட்டும் நைஸா சொல்லி கிளப்பு. ஏன்னா கல்யாணம்னு சொன்னீங்கன்னா வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கால, மாப்பிள்ளைய பார்த்தோன்னே பிடிச்சி போயிடும். சரியா? பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சா போதும், உன் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் பிடிக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல. அதனால உன் பிள்ளைகிட்ட மட்டும் நாசுக்கா சொல்லி வச்சு கிளம்பி வை, நாங்க வந்துடுறோம்.
ஓஹோ, இவ்வளவும் பண்ணினது இதுக்கு தானா?
எம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க எதுக்குமா இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
யார் அந்த மாப்பிள்ள? நீ கூட பணக்கார பணக்கார நீ அவனா?
ஆமா
நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, இந்த சம்பந்தம் வேண்டாம், என் மனசுக்கு அது சரியா தோணலைன்னு சொல்லிட்டேன். அதையும் மீறி நீ இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? அப்ப என் பேச்சுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டுட்டு இருக்கேன். யாரையும் விசாரிக்கல வைக்கல, முதல்ல பொண்ணு கிட்ட சொல்லல, என் கிட்ட சொல்லல. எங்க அம்மா அந்த வீட்டுக்கு பெரிய ஆளு, அவங்க கிட்ட கூட சொல்லாம உன் இஷ்டத்துக்கு முடிவெடுத்துட்டு இருக்க.
ஆமாம், நான் பொண்ணு பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்கன்னு சொன்னால் மட்டும் உடனே நான் சொல்றதெல்லாம் செஞ்சிருவீங்களா? இல்லை இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தம்பி வீட்டுக்குன்னா ஓடி ஓடி செய்வீங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன துரும்பை கூட நவுத்தி வைக்க மாட்டீங்க. அதனால தான் உங்களை எல்லாம் நம்பி வேற வழியே ஆகாதுன்னு சொல்லி நானே என் பிள்ளைக்கு இப்போ மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
யாரு நீ பாரு வையி, அதை பெரியவங்க கிட்ட சொல்லிவிட்டு செய்யி. உன் இஷ்டத்துக்கு செஞ்சா என்ன அர்த்தம்? யாரு என்னன்னு கூட தெரியாம.
இங்கே இருங்க, நான் ஒன்றும் சாதாரண ஆளை பார்க்கல, கோடீஸ்வரங்களாக பார்த்துருக்கேன். அதனால சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காம வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. இங்கே பாருடி ஜூலி, சும்மா அதை இதுன்னு இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காத. சேலை எடுத்து வச்சிருக்கேன், துணியை கட்டிப்புட்டு கிளம்பு, அம்புட்டு தான்.
எம்மா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாமா.
இங்கே நீ விரும்பின அந்த துறையெல்லாம் இப்போ குடும்பம் குட்டின்னு ஆகிப்போச்சு. உனக்கு ஒன்றும் இல்லை. ஒழுங்கா அம்மா சொல்கிறத கேட்டுக்கிட்டு இரு, அம்புட்டு தான் சொல்லிட்டேன். உங்கள் அப்பா மாதிரி நீ ஆடாத. என் பேச்சை கேட்குற வரைக்கும் நீ நல்லா இருந்த. இந்த ஆள் பேச்சை எப்போ கேட்க ஆரம்பிச்சியோ அன்னையிலேருந்து உருப்படாமல் போயிட்ட.
என்னப்பா இது? இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல.
நான் சொன்னா மட்டும் என்ன கேட்கவா சேரா? அதெல்லாம் பட்டா திருந்தணும்னு விட்டுறணும்.
இப்ப பட்டா இருந்தது என்னோட வாழ்க்கை, நான் கஷ்டப்பட முடியாது என்னால.
சரி விடுங்க, அதான் அவளும் முடிவு பண்ணிட்டாளே, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஷோ, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
சரி விடு, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து இப்போ வராங்களே, என்ன பண்ணுறது? அதனால ஏதோ ஒன்று பண்ணுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை சாதனைகளாய் மாற்றும் உலகெங்கும் இருக்கும் என் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிய மகளிர் தின நாள் நல்வாழ்த்துக்கள். என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுனால மட்டும்தான் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி வந்து நமக்கு கிடச்சிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். இந்த ஒரு லட்சம் EVERGREEN ஃபேமிலி கிடைக்கிறதுக்கு வந்து பல கஷ்டம், பல தடை எவ்வளவோ நம்ம பட்டிருக்கோம். அதை எல்லாம் கடந்து இவ்வளோ தூரம் நம்ம வருவோம் அப்படின்றத எதிர்பார்க்கல. ஆனால் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த உங்கள் அனைவருக்குமே எவ்வளோதான் நன்றிகள் சொன்னாலும் அது ஈடு இணையே ஆகாது. இவ்வளோ சப்போர்ட் பண்ண உங்களுக்காக மென்மேலும் நிறைய நிறைய புதுவிதமான கண்டென்ட்டோடு உங்களை மேற்கொண்டு சந்தோஷம் விற்க ஆசைப்படுறோம். அதையும் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.